ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து நாங்கள் வீடு வாங்கியாச்சு அப்படின்னு போட்டிருந்த வீடியோவில் நிறைய பேர் வந்து தொடர்ந்து ஒரே கமெண்டை பண்ணிகிட்டே இருந்தீங்க. அதனால தான் சரி ரிப்ளை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ. என்னென்னு பார்த்தா, அது கவர்மெண்ட் வீடு தானே, அது வந்து வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு கொடுக்கறது தானே, அது விற்கவோ வாங்கவோ கூடாது அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா, கவர்மெண்ட்டில் வந்து இட ஒதுக்கீடு வந்து பண்ணுவாங்க. வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்களுக்கு வந்து இட ஒதுக்கீடு பண்ணி அவங்களுக்கு இலவச பட்டா மாதிரி கொடுப்பாங்க. ஆளுக்கு 2.5 2.5 சென்ட் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி இடம்னு நினச்சி நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. அது அந்த மாதிரி இடமே கிடையாது. இது வந்து சைட்டு கார்டு, சரிங்களா? மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ள, அதாவது ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காது, 1/4 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். சும்மா ஒரு 5 நிமிஷத்தில் நடந்து வர மாதிரி தான். அதனால் வந்து இது சைட்டில் வந்து இடம் வாங்கி அவங்க கவர்மெண்ட் வீடுக்கு எழுதி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி எழுதி போட்டு அவங்க கவர்மெண்ட் பணத்தையும் வாங்கி இவங்களும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு கட்டியிருக்கிறாங்க. அதை வந்து ஒரு அண்ணா வாங்கி அவர்கிட்டருந்து இப்போ நான் வாங்கிட்டேன். இது வந்து நான் 3வது ஆள் அந்த வீடு, சரிங்களா? கட்டி இப்போ 2-3 வருஷம் தான் ஆகுது. இப்போ வந்து நான் 3வது ஆளாக நான் வாங்கியிருக்கிறேன். நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. எனக்கு தெரியும், இலவச இடம் வந்து கொடுப்பாங்க கவர்மெண்ட்ல வந்து வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்களுக்கு வந்து அவங்களே இடமும் கொடுத்து இலவச பட்டா போட்டு கொடுப்பாங்க. நத்தம் புறம்போக்கு இடம்னு பட்டா கொடுப்பாங்க. அந்த பட்டாவில் அப்புறம் அவங்களே வந்து கவர்மெண்ட் வீடு அப்ரூவ்டு கொடுத்து கவர்மெண்ட் வீடு கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்து பணம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கட்டின வீடே கிடையாது. பின்னாடி இருக்கிற வீடும் பசுமை வீடுங்கிறதுனால நீங்கள் அப்படி நினச்சிட்டீங்க. நான் ஆல்ரெடி முதல்ல ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அப்போல்லாம் வந்து அந்த வீடு வாங்குற ஐடியாவும் இல்லை. ஃபஸ்ட்டு நாள் நான் போய் அந்த அன்னைக்கு தான் பார்த்தேன். அப்போ நான் வீடியோ போட்டது. அதுலேயே நிறைய பேர் அப்படி நினச்சிட்டு ரேட்டெல்லாம் கூட இவ்வளோக்கு தான் போகும்னு சொல்லியிருந்தீங்க. அதில் நான் தெளிவாக போட்டிருப்பேன், பின்னாடிலாம் காட்டியிருப்பேன். வீடெல்லாம் இருக்கும், கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் இருக்கும். அதெல்லாம் நம்ம வீட்டில் நின்று பார்த்தாவே தெரியும். அந்த டிஸ்டன்ஸ் தான். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வீடு வாங்கியிருக்கிற ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா நாங்களும் இந்த மாதிரி குறைஞ்ச விலைக்கு வந்து வீடு வாங்கணும், நீங்கள் சொல்லுங்கள் தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அங்கெல்லாம் ரேட் அதிகம் சிஸ்டர், இது குறைஞ்சதெல்லாம் இல்லை. மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது ரோட்டு மேலேயே நம்ம கடைகளுக்கு பின்னாடியோ இந்த மாதிரி ஒரு வீடு தள்ளியோ இந்த மாதிரி வாங்கினோம்னாவே வந்து 5, 6 அது கம்மியாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. குறைஞ்சபட்சம் 5, 5.5 தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் உள்ளே வந்தால் நம்ம வாங்கியிருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா 4, 4.5 சொல்கிறாங்க. ஏதோ ஒரு சிலர் சொந்தக்காரங்க இந்த மாதிரி ரொம்ப நெருக்கமானவங்க இந்த மாதிரி அவங்கக்கிட்ட வேணால் 3.5, 4க்கு வேணால் வாங்கலாமே என்னமோ தெரில. ஆனால் மேக்ஸிமம் 4, 4.5 சொல்கிறாங்க. அதுக்கு பின்னாடி லாஸ்ட் போனோம்னா தான் 3, 3.5. அதுக்கும் ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு மேலே போயிடணும். இப்போ நாங்கள் இருக்கிறோம்ல நீலாம்பாளையத்தில், அந்த மாதிரி ஏரியாலெல்லாம் தான் 1, ஒரு சென்ட் 1, சரிங்களா? அதனால் வந்து அது விலையெல்லாம் குறையில. அது 2.5 சென்ட் நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. நான் வாங்கின பக்கத்தில் வந்து 4, 4.5 சொல்கிறாங்க ஒரு சென்ட். அப்போ 2.5 சென்ட்டுக்கு நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் வீடு பசுமை வீட்டில் அவங்க கொஞ்சம் அமௌண்ட் போட்டு எக்ஸ்ட்ரா வந்து வேலை பண்ணியிருக்காங்க. அப்போ எவ்வளோ கேட்டிருப்பாங்க அப்படின்னு நீங்களே ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ரேட்டை போட்டுருங்க. ஏன்னா நான் இப்போதைக்கு நான் சொல்ல முடியாது. நான் அப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நல்லதெல்லாம் நல்லதெல்லாம் இவ சொல்ல மாட்டா, கெடுதல் மட்டும் சொல்லுவா அந்த கலை, நம்பவே கூடாது இவளை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் என் லைஃப்பில் நடந்த நன்மைகளை தான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேனே தவிர என் வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்கள் நான் அவ்வளோக்கா ஷேர் பண்ணதே கிடையாது. நான் வண்டி அந்த பெரிய வண்டி டாடா 1212 வாங்கும் போதும் பூஜை வீடியோ நாங்கள் போட்டிருப்போம். அதுக்கப்புறம் அது பார்ட்னர்ஷிப்பில் இருந்துச்சு. இப்போ எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வந்துருச்சு. அதையும் கூட நான் இப்போ பூஜை போட்டப்போ போன வாரம் போட்டிருப்பேன், வீடியோ போட்டேன். ஆம்னி வாங்குனது உங்ககிட்ட கேட்டிருந்தேன், வீடியோ உங்ககிட்ட தான் ஃபஸ்ட்டு கேட்டேன். அதுக்கப்புறம் ஒன்று செட் ஆயிடுச்சு, வாங்கிட்டேன்னு சொல்லி அதுவும் பூஜை போட்ட வீடியோ போட்டு அதுவும் உங்களுக்கு தெரியும். இந்த வீடு வாங்குனது வந்து இடம் வாங்கியிருக்கிறோம், அதுவும் உங்களுக்கு தெரியும், நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடு வாங்குனது வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கொடுத்துட்டு நம்ம வந்து நம்ம பேரில் மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் தானே புண்ணியாச்சனை பண்ணுவோம்ல, புண்ணியாச்சனை பண்ணும்போது எல்லாத்தையும் சொந்தங்களெல்லாம் கூப்பிட்டு பண்ணுவோம், அப்போ உங்களையும் கூப்பிடலாம், அது வீடியோ போடலாம், அப்போ சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். இப்போ எங்கள் அண்ணா அண்ணியும் கூட வைகாசி மாதத்துக்கு மேலே தான், வைகாசியில் தான் வர மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வரைக்கும் டைம் இருக்குது, வைகாசியில் தான் நாங்கள் வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால நான் இப்போ வந்து பாதிக்கு மேலே அமௌண்ட் கொடுத்துட்டேன். ஃபுல்லாக இன்னும் கட்டலை, என் பேரில் இன்னும் மாறலை, பாதிக்கு மேலே கொடுத்துட்டேன். அவங்க வந்து சரி இப்போ நீங்கள் வந்து இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஆரம்பத்துலேருந்தே இருந்துக்குங்க, எப்போ வேணால் வந்துருக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அவங்க வைகாசியில் வரேன்னு சொல்லவும் சரி இப்போதைக்கு அமௌண்ட்டு இல்லை புண்ணியாச்சனம் பண்ணுறதுக்கு, இன்னும் சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிடல, அதனால வைகாசியில் மெதுவாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு வைகாசியில் புண்ணியாச்சனம் பண்ணோன்னே அவங்கள வர சொல்லிடலாம், குடி வர சொல்லிடலான்னு நினச்சேன். சரி அங்கே வீட்டு பிரச்சனை அப்படிங்கிறனால அவங்க இப்போவே வரேன்னு சொன்னதுனால சரி அவங்க வந்து இருக்கிறது தானே இப்போ நம்மளுக்கு முக்கியம், புண்ணியாச்சனம் பண்ணுறது கூட எப்போ வேணால் பண்ணலாம், அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. கணபதி ஹோமம் மாதிரி கூட போட்டோம்னா எந்த தொல்லையும் இல்லை, அது அவங்க குடி வந்ததுக்கப்புறம் கூட நம்ம கணபதி ஹோமம் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அவங்களும் அவசரமாக வர்றதுனால தான் இப்போ உங்ககிட்ட சொல்ல வேண்டியதாயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம ஏன் மறைக்கணும் அப்படிங்கிறதுனால இப்போ சொன்னோம், அவ்வளோதான். உங்ககிட்ட சொல்லக்கூடாதுங்கிறதால என் கருத்து கிடையாது. எது நல்லது நடந்தாலும் உங்ககிட்ட தான் நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். கெடுதல் கூட நான் நிறைய சொன்னதே கிடையாது. நீங்கள் அப்படி தப்பாக புரிஞ்சுட்டா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம பேரில் முழுசாக மாறிடுச்சுன்னா அதை உரிமையாக நம்ம சொல்லலாம். சொல்லிட்டு நம்ம புண்ணியாச்சனை பண்ணும்போது இவங்களையும் அழைக்கலாம், நம்ம புண்ணியாச்சனை பண்ணலாம், சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு அது ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கட்டும். அடுத்த வாரம் வரேன்னு சொல்லிக்கிறாங்க, எப்போன்னு தெரில, அந்த வீடியோவும் வரும் சரிங்களா. அதனால் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, இது கவர்மெண்ட்டில் கொடுத்த இடம் கிடையாது, அது எனக்கே தெரியும். ஏன்னா ஆல்ரெடி என் ஃப்ரெண்டு வந்து இப்படி தான் கவர்மெண்ட் இடம் வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்குறதுக்காக இவ எல்லாம் ஏற்பாடும் பண்ணி விலையெல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் வந்து அது பிரச்சனையாகி இந்த மாதிரி கவர்மெண்ட்டில் கொடுத்த இடத்த வந்து 10லேருந்து 15 வருஷத்து வரைக்கும் வந்து நம்ம விற்கவோ வாங்கவோ கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் இருக்காமா. அதுவும் தவிர்த்து வந்து அப்படியே நம்ம வாங்கினாலும் அது நத்தம் புறம்போக்கு இடம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு நத்தம் பட்டா தான் தருவாங்க. இந்த விலை போட்டு வாங்குறோம்ல அந்த மாதிரி பட்டா வராது, அதுக்கு தனிப்பட்ட மாதிரி தான் வரும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எப்போவுமே வேல்யூ குறைவாக தான் இருக்கும். அதுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் போட்டு நம்ம வாங்கவே மாட்டோம் சரிங்களா. அது எல்லா ரூல்ஸும் எனக்கு தெரியும். அதனால் நீங்கள் வந்து தப்பாக நினைக்காதீங்க. கவர்மெண்ட்டில் கொடுத்த இடத்த தான் நான் வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் தவசியமால என்னமோ பேர் போட்டிருக்கு, நான் கூட கவனிக்கல, நீங்கள் பார்த்து கமெண்டில் சொன்னீங்க.
அது அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆல்ரெடி இடம் வாங்கி வீடு கட்டியிருப்பாங்களா, அவங்க பேர் தான். அதுக்கப்புறம் வாங்கினவர் பேரெல்லாம் மாறலை. அந்த பெயிண்டிங்கெல்லாம் நம்ம அழிச்சிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்ககிட்ட நான் அப்புறம் ஒரு அம்மா மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா பையனை வந்து அது பசுமை வீடு தான், அது எங்களுக்கு நல்லாவே தெரியும், பையனை நிற்க வச்சு அதை மறைச்சிருக்கிறீங்க பிளாக் போர்டு, பாவம் அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நான் மறைக்கணும்னு அவசியமே இல்லை. நான் ஃபஸ்ட்டு டைம் வீடியோ போடும்போதே அந்த பிளாக் போர்டு தெரிஞ்சிருக்கு. இப்போ நேற்று நான் எங்கள் அண்ணா போட்ட வீடியோவில் கூட தெரியும். நாங்கள் எங்களுக்கு மறைக்கணுங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் விலை போட்டு எவ்வளோ விலை கொடுத்து வாங்கியிருக்கிற, கஷ்டப்பட்டு அது ரொம்ப வருஷம் உழைப்பு சேர்த்து வச்சது வாங்கியிருக்கிறோம். இப்போ அந்த வீடு நான் வாங்கலின்னா அங்கே நான் என்னுடைய இடத்துல வீடு கட்டுற மாதிரி தான் ஐடியா. சரி திடீர்னு இது வந்து விற்கிறோம் அந்த மாதிரி சொன்னாங்க. சரி வாங்கலான்னு எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. சரி இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு வந்து அது நம்மளுக்கு வந்து வேல்யூவாக இருக்கும் அப்படிங்கிறனால வந்து வாங்கலாங்கிற ஐடியாவில் வாங்கியாச்சு. அதனால் அது வந்து புறம்போக்கு இடமெல்லாம் கிடையாதுங்க சைட்டு, சரிங்களா? அங்கே அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் என்ன ரேட்டுக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். நான் ஏன் இப்போ அக்யூரேட்டாக விலையை சொல்லலை அப்படின்னா, முழுசாக நான் பணம் கொடுத்து வாங்கிட்டு நான் கிரையம் பண்ணிட்டு என் பேரில் அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நான் சொல்லுவேன், சொல்லாமலாம் இருக்க மாட்டேன். இப்போதைக்கு சொன்னால் நீங்கள் ஒரு விலை சொல்லுவீங்க, அப்புறம் நம்மளுக்கு ஓ நம்ம அதிகமாக கொடுத்து வாங்கிட்டோமோ குறைவு, அதை நிறைய சங்கடங்கள் வரும். அதனால் வேண்டாம், நம்ம பேரில் மாறினதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட மறைக்கணும்னு நினச்சிருந்தா இப்போ கூட நாங்கள் சொல்லியிருக்க மாட்டோம். வாடகை வீடு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி அவங்கள இருக்க வச்சிருக்கலாம். நாங்கள் சொல்லணும்னு அவசியமும் இல்லை, மறைக்கணுங்கிற அவசியமும் இல்லை. அவங்கவுங்க விருப்பம் தானுங்க. சொல்லணும்னு நினச்சா சொல்லலாம், வேண்டாம்னு நினச்சா விட்டுறலாம், அவ்வளோதான். இப்போ பெயிண்டிங் பண்ணி வேறு மாதிரி காட்டியிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குவா போகுது அது கவர்மெண்ட் வீடு அப்படிங்கிறது. அப்படியெல்லாம் கிடையாது. அடுத்த டைம் பெயிண்ட் பண்ணும்போது அந்த கரும்பலகைகள் இருக்கிறதெல்லாம் அழிஞ்சிரும், வேறு மாதிரி தான் பெயிண்டிங் பண்ணுவோம். அப்போ என்ன பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வீடாகவே தெரியாது. ஒன்று என்ன உங்களுக்கு நம்ம ஓனாக கட்டினோம்னா கொஞ்சம் அஸ்திவாரமெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும், செப்டிக் டேங்கெல்லாம் நல்லா போட்டிருப்பாங்க. இதுவாக இருந்தால் கொஞ்சம் அஸ்திவாரம் ஓரளவுக்கு இருக்கும், ரொம்ப இதாக சொல்ல முடியாது. ஆனால் கொஞ்சம் நம்ம ஓனாக கட்டுறதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் கிடையாது. லைஃப் வரும். அங்கே இடத்தோட ரேட்டெல்லாம் நல்லா மதிப்பு தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வாங்கினதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. சாமிகிட்ட வாக்கு கேட்டு நல்ல முறையாக வாக்கு ஆனதுனால தான் வாங்கினேன். அப்படி வாக்கு ஆகலைன்னா அந்த அமௌண்ட்டு கொண்டு போய் நான் வீடு கட்டியிருப்பேன் இந்நேரம், அவ்வளோதான் நடந்திருக்கும். ஏன்னா அதுக்காக சேமித்தது ரொம்ப வருஷமாக சேமித்தது. இன்னும் கடன் இருக்குது, இல்லைன்னெல்லாம் சொல்லலை. இன்னும் அந்த வீட்டுக்கு கட்ட வேண்டியதும் இருக்குது, அதுக்காக வெளியில் வாங்குறதும் கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் சம்பாரித்து நம்ம சமாளித்து கட்டணும். கடனுன்னு ஒன்று இருந்தால் தான் நம்ம பொறுப்பாக அதெல்லாம் கட்டி முடிச்சோம்னா தான் நம்மளுக்கு ஒரு பொருள் சொந்தமாக கிடைக்கும். இல்லைன்னா நம்ம வந்து கடன் வாங்குறதுக்கு பயந்துட்டு இருந்தோம்னாலும் எந்த பொருளும் வாங்க முடியாது. அப்புறம் விலைவாசி ஏறிட்டே போகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நத்தம் புறப்போக்கு கிடையாது. கவர்மெண்ட் வீட்டில் அவங்க மறுபடியும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு கட்டியிருக்காங்க. அதையும் மறுபடியும் எக்ஸ்ட்ரா நான் அமௌண்ட் கொடுத்து வாங்கியிருக்கிறேன். நீங்கள் கணிச்சிங்கன்னா எவ்வளோன்னு நீங்கள் சொல்லுங்கள். அங்கே சைட் ரேட் 4, 4.5க்கு போகுது, சரிங்களா? 2.5 சென்ட் இடம், அவ்வளோதான். அவங்க நல்ல முறையாக வந்து பால் காய்ச்சி சந்தோஷமாக இருக்கணும். லைஃப்லாம் ஹாப்பியாக இருக்கணும் எல்லோருமே. நீங்களும் எல்லோரும் ஹாப்பியாக இருக்கணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.